அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நைட்டு சுமார் ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகுறார். அவருடைய பயிற்சி எப்பயுமே சுமார் ரெண்டரை வருஷம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் மீன ராசியில கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் தான் சுமார் சஞ்சாரம் பண்றார். இந்த இருபத்தி ஆறு மாசத்துல அங்க பார்த்தீங்கன்னா மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் இருக்கு. பூரட்டாதினா குரு, உத்திரட்டாதினா சனி, ரேவதினா புதன். இந்த நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு பலன் செய்ய போறோம். அதுலேயும் பூரம்னாலே நீங்க சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்தவங்க. இந்த சனி பகவான் ஆனவர் இருபத்தி ஆறு மாசத்துல அவர் சஞ்சாரம் பெய்கிற காலத்துல இரண்டு குரு பெயர்ச்சி இருக்கு, ரெண்டு ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்களை அவர் செய்ய போறார் இந்த இருபத்தி ஆறு மாசத்துல அப்படிங்கிறதான் சுருக்கமா பார்க்கணும். கடந்த காலங்கள்ல கையில பணம், தனம், பொருள் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தால் பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கையில பணம், பொருள் இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி எல்லாமே காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. யாரெல்லாம் கவர்மெண்டால நன்மை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, சனி பகவான் யாரெல்லாம் நீங்க லைஃப்ல உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை கொடுப்பார். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இதை கொடுப்பார். கடந்த காலங்கள்ல நமக்கு எல்லாமே வேதனை, துன்பம், துயரம் இந்த நிலைமைகள் மாறி பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் பெரிய லெவல்ல இருக்கும். டூர் டிராவல் அதிகமா இருக்கும், இதையும் கொடுப்பார். ரொம்ப நாளா கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனுக்கு அப்புறம் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டு, இது அத்தனையும் கொடுப்பார். குடும்பத்துல ரொம்ப நாளாக சுபகாரியம் நடக்கல, சுப நிகழ்ச்சிகள் நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனுக்கு அப்புறம் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் கிடக்கும். நீங்களும் அதில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அது மட்டுமல்ல, பூர்வ நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி, நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் கூடும். அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்கு. ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். நீங்க ஏதாவது சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்றீங்கன்னா பரவாயில்லாம இருக்கு.
அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும். நீங்கள் எந்த பிஸ்னஸ்லேயும் பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். ரொம்ப நாளாக திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், உங்களுடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, இது அத்தனையும் சனி பகவானுடைய பெயர்ச்சி காலங்களில் உங்களுக்கு இருக்கு. ரொம்ப நாளாக உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஆகியிருந்தவங்களுக்கு மறுபடியும் சேர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த காலங்களில் இருக்கு. அதுலேயும் பூர நட்சத்திரத்துல பிறந்த நீங்க ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த மாற்றத்துக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், தொழில் முனைவார வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாமல் நீங்கள் வந்து கிரானிக்காக உங்களுக்கு நோய் இருந்தால் நோய் குணமாகும். கடன் இருந்தாலும் கடன் குறைவதற்கான வாய்ப்பு இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சனி பகவானால் உண்டு. உங்களுடைய வேலையாட்கள் விஷயத்துல இந்த காலங்களில் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. நல்ல வேலையாட்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்கு. பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கெரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. வேலை வாய்ப்புகள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை என்றாலும் ஏதாவது ஒரு ஜாப் ஒரு கரியர்ல உங்களுக்கு இருக்கும். நீங்க வேலையை விட்டு வெளியில வந்திருந்தா ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. வேலையை விட்டு உங்களை வெளியேற்றினால் கூட மறுபடியும் முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு வேலை வருமானம் உங்களுக்கு இருக்கும். என்ன ஒர்க்கு ஹார்டாக இருக்கும், ஒர்க்கில் ஒரிஸ் ப்ரெஷர் இருக்கும், அது விஷயத்துல நீங்க கவனம். உங்க வேலையில உங்க கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்கள் பெருசா உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்களான்னா இந்த காலத்துல கிடையாது. ஆனால் உங்களுடைய சுப்பீரியர் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல கோஆப்ரேட் பண்றதுக்கான வாய்ப்பு கரியர்ல உங்களுக்கு இருக்கு. இந்த காலங்களில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. பெரிய லெவலில் ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ஏதாவது ட்ரேடிங் பண்றது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, லாட்ரி டிக்கெட் வாங்குறது, இதெல்லாமே நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூனுக்கு அப்புறம் இதிலிருந்தெல்லாம் ஓரளவுக்கு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
பொதுவாகவே இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் வேலையில் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. அதனால் அது விஷயத்தில் கவனம். அவசரப்பட்டு கம்பெனி மாறுறது, பார்க்கும் வேலையை விட்டுறது, இதெல்லாம் வேண்டாம். பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. அப்போதான் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஆரம்பத்தில் தடையாக இருந்தாலும் பின்னாடி நல்ல விதமாக அமைவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அதுவும் பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். மெயினாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெர்மனண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் இருக்கு. சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே வாங்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. எல்லா விதமான என்டர்டைன்மெண்ட்டும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். குடும்பத்தில் ஒரு புது வரவு ஏற்படும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் நடக்காத சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இது அத்தனையும் பூர நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. குறிப்பா இந்த பெயர்ச்சி காலங்கள் முழுவதுமே நீங்க யாருக்கும் தேவையில்லாம கடன் கொடுக்காதீங்க. கடன் வராது, உங்க பணம் லாக் ஆயிரும். பணம் பொருள் களவு போவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இந்த காலத்துல உங்களுடைய உழைப்பு மற்றவர்களாகவும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால பொறுமை. ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தா இப்போ பண்ணுங்க. குறிப்பா ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடும், அல்லது அவங்கள விட்டு நீங்க பிரிஞ்சு வர வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. அதனால அந்த விஷயத்துல கவனம். பூர நட்சத்திரத்துல பிறந்த நீங்க தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரையும் நந்திகேஸ்வரையும் தரிசனம் பண்ணுங்க. சிறப்பான பலன்கள் உங்களுக்கு அமையும். பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதுதான் நம்ம பார்க்குறோம். பூரம் அப்படின்னா நீங்க சிம்மராசியில பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். இங்க நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் பார்க்குறோம். ராசி பலன் வேணும்னு ஆசைப்படுறவங்க அதுக்குன்னு தனியாக வீடியோ குரு பயிற்சி போட்டிருக்கேன் சிம்மராசிக்கு, வேணுங்கிறவங்க பாருங்க. இங்கே பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதிலிருந்து மீண்டு வருவதற்கான தெய்வ அனுகூலம் எப்படி. குரு பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினான்காம் தேதி ஒரு புதன்கிழமை அன்னைக்கு நைட்டு ஒரு சுமார் பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். எப்பவுமே குரு பகவானுடைய பெயர்ச்சி சுமார் ஓராண்டுகள். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவர் அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு போறார். எப்பயுமே வக்ரகதியில போறவர் இந்த தடவை அதிசாரமாக, அதிசாரம்னா முன்னோக்கி போறார். ஆக ரெண்டு ராசியில சஞ்சாரம் பண்றார். இது அத்தனையும் நம்ம கணக்கில் எடுக்கிறோம். அவர் இருக்கக்கூடிய இடம், அவருக்குன்னு பார்வை இருக்கு. அவர் தான் இருக்கிற இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த பார்வை இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அதை தான் பார்க்க போறோம். முதல்ல இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களை பொறுத்த வரைக்கும் லைஃப்ல உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆக இந்த காலங்களில் உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம் என்பது பரிபூர்ணமாக இந்த பயிற்சியில இருக்கு. ஆக நன்மைகள் என்னெல்லாம் பார்க்கும்போது நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். நீங்க என்ன நினைக்கிறீங்க அது நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் வரும். நீங்க எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபிளா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க பண்ண வேண்டியது முயற்சி. ஸோ எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளவுக்கு நீங்க எந்த காரியத்திலையும் நன்மை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலங்களில் பிரிஞ்ச உறவுகள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு, உறவுகளால் நட்பலன்கள், உறவுகளால் மகிழ்ச்சி, இது அத்தனையும் இருக்கு. குறிப்பா உங்களுடைய இளைய சகோதரர்கள், மூத்த சகோதர சகோதரிகள் அத்தனை பேராலும் நன்மைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த இந்த குரு பயிற்சியில நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு லைஃப்ல அமைவாங்க. அந்த ஏற்கனவே உங்களுடைய நட்பு வட்டாரம் உங்களுக்கு பெருசா டெவலப் ஆகும். உங்களுடைய நண்பர்களாக நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே பூர நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் காரணமாக அடிக்கடி டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். லைஃப்ல உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை நீங்க எப்படி சக்சஸ்ஃபுல்லா பண்றது அப்படிங்கிற பிளானிங்கை இந்த குரு பயிற்சியில பண்ணுங்க. கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீங்க பெரிய லெவல்ல வாங்க. ஏன்னா லைஃப்ல உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்கு, மனக்குழப்பங்கள் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவனை அனுப்புவாரு. அது இந்த குரு பயிற்சியில பூர நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. பூரம் அப்படின்னா நீங்க சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்தவங்க. உங்களுக்கு இந்த குரு பகவான் நல்லதை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இந்த காலகட்டங்கள்ல இருக்கு. ஆக எந்த அளவுக்கு நீங்க எஃபர்ட் எடுக்கிறீங்க அந்த அளவுக்கு நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க.
இது இந்த காலங்களில் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பயிற்சியில் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கும். நீங்களும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க. அது கல்யாணமாக இருக்கட்டும், காது குத்தா இருக்கட்டும், சடங்காக இருக்கட்டும், மொட்டை போகிற நிகழ்ச்சியாக இருக்கட்டும், ஒரு குறிப்பாக ஹவுஸ் வார்மிங், அதாவது பால் காய்ச்சல் கிரக பிரவேசமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நன்மையாக, நல்லதாக, மகிழ்ச்சிகரமாக, சந்தோஷகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் உங்களுக்கு குடும்பத்துல இதுவரைக்கும் தள்ளி போன அத்தனை நன்மைகளும் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். இதுவும் இந்த காலகட்டங்கள்ல நன்மைகளாக உங்களுக்கு அமையும். எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளா எனக்கு கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தால் குழந்தை, குழந்தைக்காக இது வரைக்கும் நான் பெரிய லெவலில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், இது வரைக்கும் சக்சஸ் ஆகலை, என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்குன்னு தெரியல அப்படின்னு பலவிதமான குழப்பத்திலையும் கன்ஃபியூஸ்லையும் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் இறை அருளால் தெய்வ அனுகூலத்தால் பூர நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அது மட்டும் இல்ல, நான் பெரிய லெவல்ல கலைத்துறையில இருக்கேன், புகழ் அந்தஸ்து கிடைக்குமா, பாப்புலாரிட்டி இருக்குமா, பண வரவு இருக்குமானா அத்தனையும் உங்களுக்கு அமையும். அது இல்லாம நீங்க அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் புகழ் இருக்கு. நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கு. குறிப்பா இந்த காலத்துல உங்களுக்கு லவ் அஃபயர், காதல் விஷயங்கள், உங்களுடைய லவ் சக்சஸ்ஃபுல்லாகி அந்த மேரேஜில் முடியும். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, பூர நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இதுவரைக்கும் திருமணம் யாருக்கெல்லாம் டிலே ஆயிட்டு இருக்கோ கண்டிப்பாக திருமணம் உண்டு. லைஃப்ல எனக்கு மேரேஜ் வேணாம் அப்படின்னு ஃபீல் பண்ணவங்களுக்கு மேரேஜ் உண்டு. இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த காலங்கள்ல இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு யாரெல்லாம் பிஸ்னஸை பெரிய லெவலில் டெவலப் பண்றீங்களோ அல்லது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு பிஸ்னஸ் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். குறிப்பா நீங்க யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்றீங்களோ நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு. ரொம்ப நாளா நான் வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அது வாங்குறதுல சின்ன சின்ன தடைகள் இருக்கு. பட் அதே சமயத்துல என்னோட ப்ராப்பர்ட்டி சேல் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களோட ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு போகலைன்னா கூட ஆனாலும் உங்களோட ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்க வீடு மாற்ற இடம் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதெல்லாமே அமையும். ஆக இதெல்லாமே குரு பகவானுடைய நன்மைகளாக உங்க வாழ்க்கையில இருந்தால் கூட அவரால் நிறைய பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கு. குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல நீங்க வந்து உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல ஹெல்த் இஷ்யூ இருக்கோ உடல் ஆரோக்கியத்தில் கவனம். குறிப்பா உங்களுடைய ஜாப்ல, உங்களுடைய கரியர்ல, உங்களுடைய ப்ரொஃபஷனலாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா இருக்காதீங்க. ஏன்னா வேலை போறதுக்கான வாய்ப்புகள், வேலையை விட்டு வெளியில வருவதற்கான வாய்ப்புகள் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. இந்த காலகட்டங்களில் நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, நான் ஒரு ப்ரைவேட் செக்டர்ல இருக்கேன், கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கேன், நல்லது ஒரு ரெப்யூட்டட் கன்சர்ன்ல இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ ரொம்ப வெயிட் பண்ணுங்க, பொறுமையாக இருங்க. அவசரப்பட்டு கம்பெனி மாறுறது, பேப்பர் போடுறது, வேற கம்பெனிக்கு முயற்சி பண்றது, இதெல்லாமே பொறுமை நிதானமாக இருங்க. ஏன்னா இந்த காலத்துல உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும், எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். இது அத்தனையும் உங்களை பொறுத்த வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு. அதனால இது விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமா அலர்ட்டா இருங்க. ஸோ வேலை வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் ஸோ பார்க்குற வேலையை விட்டுட்டு ஐடியில இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மெயினாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்க. ஸோ அந்த ஜாப் எப்படி இருந்தாலும் சரி, நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாலும் கூட கிடைச்ச வேலையை மகிழ்ச்சிகரமாக சந்தோஷகரமாக பாருங்க. இது இந்த காலத்துல ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்ல, குரு பகவானுடைய இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்கும். ஸோ இம்யூனிட்டி பவரை ரொம்ப பெரிய லெவல்ல அதிகப்படுத்துங்க. பெரிய லெவல்ல பிஸ்னஸ்ல நீங்க பண்ணால் கூட எக்ஸ்பேண்ட் பண்றதுல ரொம்ப கவனம். இது எல்லாமே இருக்கு. உங்களுடைய ஹையர் ஸ்டடியில ஹையர் எஜுகேஷன்ல பிரேக் ஏற்பட்டு கல்வி தொடரும். இதெல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால அது விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. இந்த பயிற்சி முழுவதுமே நீங்க நல்ல ஒரு உங்களுடைய குருமார்கள் யாரோ அவங்கள நல்லா வழிபாடு பண்ணுங்க, அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பாருங்க. அது இல்லாம உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தினுடைய வழிபாடு ரொம்ப முக்கியமா பண்ணுங்க. எங்கெல்லாம் குரு பகவான் இருக்கார் அங்கெல்லாம் இருக்கக்கூடிய குரு பகவானை பெரிய லெவல்ல வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது மிகப்பெரிய அளவுல இருக்கும். நன்றி, வணக்கம்.